வணக்கம். நேற்று பின்னேரத்திலிருந்து ஈழத்தமிழர்களுடைய காதுகளில் இன்பத்தேன் வந்து பாயுதையா நிலைமைதான் தொடர்ந்து கொண்டிருக்கு. அல்ஜசீரா என்ற அந்த சர்வதேச தொலைக்காட்சி ஊடகத்துக்கு நம்ம நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதியும் தமிழர்களால் நரியார் என்று செல்லமாக அழைக்கப்படுகிற ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் அந்த தொலைக்காட்சியின் நேர்காணலுக்கு வலிந்து போய் சிக்கிக்கொண்ட சம்பவம் நேற்று நடந்திருந்தது. அந்த சம்பவத்தில் அவர் சிக்கி சின்னாபின்னமான அந்த பொழுதுகளை உலகத் தமிழர்கள் கொண்டாடி தீர்க்கின்றனர். பல்வேறு விதமான போஸ்ட், மீம்ஸ் எல்லாம் அந்த நேர்காணல் பற்றி வந்து கொண்டிருக்கு. இவரை நேர்காணலுக்கு அழைச்ச உடனே எந்த விதமான தயார்படுத்தலும் இல்லாமல் வழமை போல நாம தானே பெரிய ராஜதந்திரி தெற்காசியாவிலேயே என்று கோட்டையும் சூட்டையும் மாட்டிக்கொண்டு போயிருப்பார் போல. ஆனால் அங்கே கேள்வி கேட்கறதுக்காக அமர்ந்திருந்த மெய்தி ஹசனோ இனி இல்லை என்ற புத்திசாலி, அதே நேரத்தில் இந்த மாதிரியான நேர்காணலை சரியாக கையாள தெரிஞ்சவர். அதோட ரணில் விக்ரமசிங்க தொடர்பிலும் இலங்கையினுடைய கடந்த கால அரசியல் வரலாறு தொடர்பிலும் அக்குவேறு ஆணிவராக பிரித்து மேய்ஞ்சி வச்சிருந்த ஒருத்தர். அந்தால் இவரை விடாம கேள்வி கேட்டு சர்வதேச அரங்கிலேயே அவமானப்படுத்தி விட்டார். ஆனால் இவர் போனது வந்து ஒரு சர்வதேச தொலைக்காட்சியில ஒரு நேர்காணலை கொடுத்து தன்னுடைய ராஜதந்திர புலமையை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தி, அப்படித்தான் அடிக்கடி இந்தியாவுக்கு போய் தன்னுடைய ராஜதந்திர புலமையை இப்போ வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அது மாதிரி ஒரு சர்வதேச ஊடகத்தில் தோன்றி தன்னுடைய ராஜதந்திர புலமையை வெளிப்படுத்தி தன்னை நிரூபித்து எப்படியாவது மீண்டும் இலங்கை அரசியலில் தான் ஒரு பிதா ஆகிற வேணும் என்ற எண்ணத்தோடு தான் போயிருப்பார் போயிருக்கிறார். ஆனால் அங்கே இவர் எதிர்பார்த்த மாதிரி அமையலை. வழமையாக இலங்கையிலையும் இந்தியாவிலையும் இவர் ஊடகங்களுக்கு நேர்காணல் அளிக்கும் போது எல்லாரையுமே மிக இலகுவாக கையாளுவார். ஒன்றில் பதில தெளிவாக சொல்லுவார், அல்லது விளங்காத மாதிரி சொல்லுவார், அல்லது yes no one word answer சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். திருப்பி யாரும் கேள்வி கேட்க இயலாது, அல்லது சிரித்து சமாளிச்சிடுவார். இவர்கிட்ட அந்த ஊடகங்களை கையாளுறதுக்கான ஒரு தந்திரம் எப்பவுமே இருந்தது. அவர் அரசியலையே பெரிய நரி விளையாட்டெல்லாம் காட்டி கையாளும் போது இந்த ஊடகவியலாளர்களை கையாளுறது அவருக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அல் ஜசீராவுக்கும் போய் வாங்கி கட்டி கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் எங்களுக்கு இது ஒரு சந்தோஷம் தர செய்தி. ஏனென்றால் எங்களை, அதாவது ஈழத்தமிழர்களாகிய எங்களை மிக மோசமாக அரசியல் அரங்கிலிருந்து அகற்றிய சிங்களவர்களின் பெருமைக்குரிய ஒரு தலைவர் ரணில் விக்ரமசிங்கே. ஆனால் சிங்கள மக்கள் அவர் தங்களுடைய அரசியலுக்கும் சிங்கள பெருந்தேசியவாதத்துக்கும் செய்த பல நல்ல வேலைகளை மனதில் வச்சு அவருக்கு ஆதரவாக ஒருபோதும் செயற்படையில்லை. அவருடைய இனத்துக்குள்ளேயே அவருக்கு ஒரு மதிப்பில்லை.
அவர் ஆட்சிக்கு வந்தாலே சிங்கள மக்கள் புலம்ப தொடங்கி விடுவார்கள், குழம்பி விடுவார்கள். ஏண்டா இந்த ஆள் இந்தியாவோட அமெரிக்காவோட ஆள், அதாவது மேற்கின்ற ஆள், எனவே இவர் நாட்டை வித்துருவார். இங்கால இவர் தமிழ் கட்சிகள் மற்றும் முஸ்லீம் கட்சிகளோட நெருக்கமான உறவு கொண்டிருக்கிறார், எனவே நாட்டை பிரித்து இந்தியாவில் தமிழாக்கள்கிட்ட கொடுத்துருவார் என்ற ஒரு பிரச்சாரத்தை ஒரு வரலாறு முழுவதுமே அவருடைய அரசியல்ல முன்னெடுத்து வந்திருக்கணும் சிங்கள மக்கள். எனவே சிங்கள மக்கள்கிட்டையும் இவருக்கு ஒரு நல்ல பேர் இல்லை, இங்கால தமிழ் மக்கள் மத்தியிலையும் ஒரு நல்ல பேர் இல்லை. ஆனால் சிங்கள மக்களுடைய அரசியலை, சிங்கள மேலாண்மைவாத அரசியலை தொடர்ந்தும் தக்க வைக்கிறதுல பல அரிய பெரிய வேலைகள் செய்தது யார் என்று சொன்னால் அது இலங்கை வரலாற்றிலேயே ரணில் விக்ரமசிங்க தான். தமிழர்களை அரசியல் அரங்கிலிருந்தே ஒழிச்சு கட்டினவர். அது ஆயுத போராட்டமாக இருக்கலாம், அதுக்கு பின் வந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைமையிலான அரசியல் போராட்டமாக இருக்கலாம். இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் எல்லாமே சிதஞ்சு சின்னா பின்னமாகினத்துக்கு பின்னால இவருடைய பங்களிப்பு கணிசமான அளவு இருந்தது என்றும் அது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கு. எனவேதான் தமிழ் மக்கள் இவரை வெறுக்கினோம். இந்த வெறுப்பின் உச்சமாகத்தான் நேற்றிலிருந்து இவர் அவமானப்பட்டதை தமிழ் மக்கள் கொண்டாடி தீர்க்கினோம். இந்த வீடியோவில் இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதியும் நேற்று அல்ஜசீரா ஊடகத்தில் வாங்கி கட்டி கொண்டு வீடு திரும்பி இருக்கிற ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய அரசியல் மீளெழுச்சி பெறுகிறதா என்பது பற்றி கதைக்க போறேன். அண்மை நாட்களாக இலங்கையினுடைய தெற்கு ஊடகங்கள்ல முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பற்றிய செய்திகள் அடிக்கடி பார்க்கக்கூடியதாக இருக்கு. பல்வேறு தரப்பினரும் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பாராளுமன்றத்துக்குள்ள வர வேணும் என்பதை வலியுறுத்தினோம். அண்மையில மறைந்த மூத்த ஊடகவியலாளர் விக்டர் ஐவன் அவர்களுடைய இறப்பு வீட்டுக்கு சென்றிருந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களை அங்கு கூடியிருந்த மக்கள், ஐயா நீங்கள் இப்ப பாராளுமன்றத்துக்கு போக போறீங்கள், நாட்டுல வறுமை தலைவிரிச்சாடுது, அரிசி வெளியேறி போச்சு, தேங்காய்க்கு தட்டுப்பாடு, எனவே உங்களுடைய செல்வ மிகுந்த ஆட்சி எப்ப ஆரம்பிக்கும் என்றெல்லாம் கேள்வி கேட்டு ஐயாவை என்ற உள்ளத்தை குளிர செய்திருந்தவர். இவரும் கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்க அந்த மாதிரி சொல்லிட்டு வந்திருந்தவர். அதுக்கு பிறகு நேற்று முந்த நாள் இந்த அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் போய் ஐயாவை சந்திச்சு நீங்கள் வெகு சீக்கிரமாக பாராளுமன்றத்துக்குள்ள போக வேணும் என்ற விஷயத்தை வலியுறுத்தி இருந்தார். அவை வந்து தங்களுடைய சம்பள உயர்வுக்காகவும் அவை இப்ப நடத்தி வர போராட்டங்கள்ல இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு ஒரு செக் வைக்கிறதுக்காகவும் இந்த மாதிரியான அரசியலை செய்யணும், அது வேற விஷயம். ஆனா இந்த மாதிரியான மேல்மட்டங்களும் அடிநில மக்களும் ஐயா பாராளுமன்றத்துக்கு போகணும், போனால்தான் இந்த நாட்டுடைய வறுமை நீங்கும் என்ற ஒரு மனநிலைக்கு தயார்படுத்தப்பட்டு வருகிறோம். அது ஒன்று நடக்குது.
மற்ற பக்கம் பக்கத்து நாடு இருக்குத்தானே, இந்த நாட்டுக்கு அடிக்கடி ஐயா போய் வாரார். பக்கத்து நாட்டுக்காரருக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மீது அவ்வளவு பிடிப்பில்லை. அதானியெல்லாம் வெளியே திட்டம் தானே, மற்றது இவை கூட சீனாவோட இணங்கி போயினும் என்ற மாதிரியான விமர்சனங்கள் குற்றச்சாட்டுகள் எல்லாம் இருக்கு. எனவே தங்களுக்கு இசைவான ஒருத்தரை ஆட்சியில் அமர்த்த வேணும், அல்லது ஆட்சியின் முக்கியமான இடத்துல தங்களுக்கு பிடித்தமான ஒருவரை அமர்த்த வேணும் என்ற தேவை அந்த நாட்டுக்கு இருக்கு. எனவே இலங்கை என்ற இப்பத்தைய அரசியல் சூழல்ல பாராளுமன்றத்துக்குள்ள ஒரு மூன்றாவது அணியை உருவாக்குற தேவை இருக்கு. ஏற்கனவே ஆளுங்கட்சி ஒரு அணி, இங்கால சஜித் பிரேமதாச தலைமையிலான எதிர்கட்சி ஒரு அணி. இந்த ரெண்டு அணிக்கும் இணையான அல்லது ரெண்டு அணியையும் விட்டு மேம்பட்டு வரக்கூடிய இன்னொரு மூன்றாவது அணியை உருவாக்குற வேலை திட்டங்கள் நடக்கிறதாக தெற்கில் இருக்கிற சில ஊடக நண்பர்கள் சொல்லிச்சினோம். அது என்னன்னு சொன்னா, ஐயா தலைமையில ஏற்கனவே அப்படியான ஒரு அணியை உருவாக்குறதுக்கான வேலை திட்டங்கள் பேச்சுக்கள் எல்லாம் நடந்தது. முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் ராஜித சேனாரட்ன அதுல ஈடுபட்டிருந்தார். ஆனால் அது தோல்வியில முடிஞ்சு போச்சு. ஐயாட வழமை போல தலைமைத்துவ விட்டுக் கொடுப்புக்கு மனம் இல்லாமல் விடாப்பிடியாக நின்றபடியால் அது நடக்காமல் போயிட்டு. எனவே இப்ப வேற மாதிரி யோசிக்கணுமா. என்னன்னா, இந்த ஆளுங்கட்சியில, தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆளுங்கட்சியில இருக்கிற அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சில பேருக்கு அரசின் மீதான அதிருப்தி அரசல் புரசலாக இருக்கு என்று சொன்னால், எல்லாருமே இயக்கத்தோழர்கள் இல்லைத்தானே, எல்லாருமே இடதுசாரிய கம்யூனிசவாதிகள் இல்லைத்தானே. அவரவருக்கு அரசியலுக்கு வந்தோடனே சில ஆசாபாசங்கள் இருக்கும், சொத்து சேர்க்கிற எண்ணங்கள் இருக்கும், கார் வாங்குற, வீடு வாங்குற, காணி வாங்குற கனவுகள் எல்லாம் இருக்கும். எனவே அப்படியானாக்கள் கொஞ்சம் புழுங்கி கொண்டுதான் இந்த பாராளுமன்றத்துக்குள்ளே இருக்கணும். எனவே அந்த மாதிரியான நபர்களை அடையாளம் கண்டு அவர்களை இந்த ஐயாவின் தலைமையின் கீழே உருவாக ஒரு அணிக்கு கொண்டுடலாம். அதே மாதிரி இங்கால சஜித் ஐயாவோட இருக்கிறாக்களையும் அவர் மீது அதிருப்தி இருக்கு. ஏற்கனவே அவருடைய தலைமைத்துவம் சரியில்லை, அவர் சில முடிவுகளை உடன்பட்டு வாரார் இல்லை என்பது பற்றியான அதிருப்திகள் எல்லாம் கட்சிக்குள்ளே இருக்கு. எனவே அதிலிருந்து வாராக்களையும் வெளியில் எடுத்து, இங்கால தெரியும் தானே தமிழ் கட்சிகள் மற்றதாங்கால முஸ்லீம் கட்சிகள். தமிழ் கட்சிகள் ஐயா கூப்பிடாமலே போயிருக்கும். அதோட இந்தியா சொன்னால் என்னவும் செய்விடும். முஸ்லீம் கட்சிகளுக்கு ஏற்கனவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் மீது கடுமையான அதிருப்தி இருக்கு. என்னென்னா, இலங்கையினுடைய வரலாற்றிலேயே முஸ்லீம் அமைச்சர்கள் இல்லாத ஒரு பாராளுமன்றம் என்றா இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்றம் தான். எனவே அது தொடர்பான அதிருப்தியும் முஸ்லீம் மக்கள் மத்தியிலையும் இருக்கு, அரசியல்வாதிகள் மத்தியிலையும் இருக்கு. மற்றது இப்ப அண்மை நாட்களாக கிழக்கு மாகாணத்தை மையப்படுத்தி முஸ்லிம் தீவிரவாதம் மீண்டெழுது என்ற மாதிரியான பிரச்சாரம் எல்லாம் தெற்கில் செய்யப்படுது. எனவே முஸ்லீம் மக்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இந்த அரசாங்கம் மீது இருக்கிற அதிருப்தியை பயன்படுத்தி கொண்டு இப்படி எல்லாரையும் சேர்த்து இன்னொரு பலமிகு மூன்றாவது அணியை உருவாக்குறதுக்கான வேலைகள் அங்கே நடந்து கொண்டிருக்கு என்று சொல்லிச்சினோம். வெளியில வார செய்திகளை பார்த்தா இது நடக்கிற மாதிரி தான் கிடக்கு. மற்ற ஐயா அடிக்கடி இந்தியாவுக்கு போய் வாராரு.
வழமையாக ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியை பக்கத்து நாடு கூப்பிட்டு கதைக்கும், அல்லது எதிர்க்கட்சி தலைவரை கூப்பிட்டு கதைக்கும், அல்லது தமிழ் மக்களுடைய அரசியல் பிரதிநிதிகளாக இருக்கிறாக்களை கூப்பிட்டு கதைக்கும். யாருமே இல்லாமல் ஒரு முன்னாள் ஜனாதிபதியை கூப்பிட்டு அடிக்கடி கதைக்கணும்னா ஏதோ இருக்குது என்றுதான் அர்த்தம். எனவே இப்படி மூன்றாவது அணி உருவாகாம இருந்தால் ஐயாவுக்கு ஒரு பாராளுமன்ற சீட் கிடைக்க வேணும், அப்ப உள்ள போகலாம். வழமையாக ஐயா தலைமையில போன முறை சிலிண்டர் சின்னத்துல தேர்தல் கேட்டாக்களுக்கு ஒரு சீட்டும் தேசிய பட்டியலில் ஒரு சீட்டும் கிடைச்சது. சீட்டுன்ற ஆசனமா, பாராளுமன்ற ஆசனம். என்ன செய்ய, அந்த இங்கிலீஷ் அடிக்கடி வந்து போகுது. நேற்று அந்த அல்ஜசீரா நேர்காணல மனம் முழுவதும் ஒப்புவிச்சு பார்த்ததன் விளைவாக இருக்கலாம். ஆனால் ரணில் ஐயா பாராளுமன்றத்துக்கு போகணும் என்று சொன்னால் யாராவது ஒருத்தர் அவருடைய பாராளுமன்ற பதவியை விட்டு கொடுத்து இவருக்கு அந்த இடத்தை கொடுக்க வேணும். ரணில் ஐயாவுடைய கூட்டுல சேர்ந்து கடந்த பாராளுமன்ற தேர்தலில் சிலிண்டர் சின்னத்துல போட்டியிட்ட போது ஒரு ஆசனம் கிடைச்சது. அது யானை சின்னத்துக்கு தான் கிடைச்சது, சிலிண்டர் கிடைக்கல. ஐக்கிய தேசிய கட்சியின் யானை சின்னத்தில் போட்டியிட்ட ஜீவன் தொண்டமான் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். எனவே அது வந்து அவருக்கு விழுந்த ஓட், அவர் வந்து தன்னுடைய மக்கள் பிரதிநிதியாக பாராளுமன்றம் போறதுக்காக அளிக்கப்பட்ட வாக்குகள். எனவே அவர் ஒருபோதும் தன்னுடைய ஆசனத்தை விட்டு கொடுக்க மாட்டார். அப்படி விட்டு கொடுத்தா தன்னுடைய மக்கள் அவருக்கு அளித்த அரசியல் பிரதிநிதித்துவத்தை இல்லாமல் ஆக்குற மாதிரி அமைஞ்சிடும். ஏற்கனவே தொண்டமான் குடும்பம் அடி வாங்கி போயிருக்கு. அந்த சந்தர்ப்பத்தையும் விட்டால் மீளெழும்புறதுக்கு வாய்ப்பே இல்லை. எனவே ஜீவன் தொண்டமான் தன்னுடைய பாராளுமன்ற ஆசனத்தை இவருக்காக விட்டு கொடுக்க மாட்டார். அடுத்தது இந்த சிலிண்டர் சின்னத்துல பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட ரவி கருணாநாயக்கர், அவரும் இந்த ஐயாவோட தந்திரசாலி. ஏனென்றா முழு அரசியலையும் இந்த ஐயாவோட இருந்து கற்றுக்கொண்டு ஒருத்தர் தான். அரசியல் மட்டுமில்லை, ஊழலையும் தான். இந்த வழக்கிலையும் சிக்காம இப்ப இருக்கிறாரே, அவர் மீது பல ஊழல் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. அவர் புரிந்த ஊழல் பற்றிய ஃபைல் இல்ல இல்ல ஃபைல் மட்டைகள் கூட கடந்த காலத்தில் தேர்தல் பிரச்சாரங்களின் போது காண்பிக்கப்பட்டன. எனவே அவருடைய ஆசனம் இவருக்கு கிடைக்குமான்னு பார்த்தால் அதுவும் வாய்ப்பில்லை. அப்படி கிடைக்கிறன்னா முதலே இவருக்கு அதை கொடுத்திருக்கணும். தேர்தல் முடிஞ்சு முடிவுகள் அறிவித்த உடனேயே நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க செய்த முதல் வேலை இவருக்கு தெரியாமலே தேசிய பட்டியலுக்கு தன்னுடைய பெயரை சிபாரிசு செய்து அது கூடாக உள்ள போனதான். அவர் பாராளுமன்றத்துக்கு போனதுக்கு பிறகுதான் ஐயாவுக்கே தெரியும் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. உடனடியாக தடாட் புடாட் வெளியில வந்து விமர்சனம் சொல்லி கதைச்சு சட்ட நடவடிக்கை எடுக்க போறோன்னு அது என்றெல்லாம் பார்த்தாலும் அது ஒன்றுமே சரி வரையில்லை. அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஆகிட்டார். எனவே இப்படி தந்திரமான முறையில, அதாவது ஒரு நரிக்கே மாதாவாகிவிட்ட ரவி கருணாநாயக் அவர்கள் ஒருபோதும் தன்னுடைய பதவியும் விட்டுக் கொடுக்க மாட்டார். எனவே ரணில் ஐயாவோட சின்னத்தை பயன்படுத்தினாலும் சரி, அவரோட கூட்டுல இருந்தாலும் சரி, தங்களுடைய ஆசனத்தை இவருக்காக விட்டுக் கொடுக்க போறதில்லை.
எனவே வெளியில நான் சொன்ன நேற்கனவே ஒரு மூன்றாவது அணி உருவாகுது. அந்த அணியிலிருந்து வார யாராவது தங்களுடைய பாராளுமன்ற உறுப்புரிமையை விட்டு கொடுத்து ஐயாவை உள்ள எடுத்தா தான் இப்போதைக்கு அவர் பாராளுமன்றம் போறதுக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி. எனவே இதுக்கு வாய்ப்பு இருக்கும். யாராவது ஒருவர் தன்னுடைய பாராளுமன்ற பதவியை தியாகம் செய்ய தயாராகுவார்கள். இப்படி ஐயா எப்படியோ பாராளுமன்றத்துக்குள்ள வருவார். இப்படி ஐயா பாராளுமன்றத்துக்குள்ள வந்தாலும் மக்கள் மத்தியில ஒரு எதிர்ப்பு உருவாகும். எனவே அந்த எதிர்ப்பை முன்கூட்டியே சமாளிக்க வேணும். அதுக்கான வேலை திட்டங்கள் தான் இப்ப நடந்து கொண்டிருக்கு. நேற்று நடந்த அல்ஜசீரா ஊடகவியலாளர் சந்திப்பு உட்பட எல்லாமே ஐயாவை பாராளுமன்றத்துக்குள்ள கொண்டே விடுறதுக்கான ஒரு வேலை திட்டம் தான். நேற்று அல்ஜசீரா தொலைக்காட்சியில ஐயா வாங்கி கட்டி கொண்டாலும் அந்த வாங்கி கட்டி கொண்ட வீடியோக்கள் சிங்கள மக்கள் மத்தியில வேறு மாதிரியான ஒரு உணர்வை தான் ஏற்படுத்தியிருக்கு. அந்த உணர்வை ஏற்படுத்துற மாதிரியான ஒரு சூழலை ஐயா உருவாக்கி வச்சிருக்கிறார். அதாவது லண்டன்ல இருக்கிற விடுதலை புலிகளுடைய ஆதரவாளர்கள், புலம்பெயர் தமிழர்கள் தனக்கு எதிரான ஒரு சந்தர்ப்பமாக, தன்னை பழி வாங்குறதுக்கான ஒரு சந்தர்ப்பமாக அந்த நேர்காணல் மேடையை பயன்படுத்தி கொண்டனர் என்ற மாதிரியான ஒரு கருத்தை ஐயா சமூக ஊடகங்கள்ல விதைச்சிருக்கிறார். இன்றைக்கு தெற்கு ஊடகங்கள் அதான் பிரதான செய்தி. தன்னை இப்படி அவமானப்படுத்தினது விடுதலை புலிகளுடைய ஆதரவாளர்கள், குறிப்பாக ரெண்டு பேரை அடையாளம் காட்டி அவைதான் இந்த மாதிரி தன்னை அங்க வச்சு அவமானப்படுத்தினோம் என்று சொல்லியிருக்கிறார். அதோட அல்ஜசீராவுக்கு தான் ரெண்டு மணித்தியாலம் நேர்காணல் கொடுத்ததாகவும் அவர்கள் தான் சொன்ன விஷயங்களை கட் பண்ணிட்டு தனக்கு எதிரான விஷயங்களை மட்டும் போட்டிருக்கணும் என்று சொல்லியிருக்கிறார். அதோடு அதில் அவர் சொன்ன விஷயமாக மிக முக்கியமான விஷயமாக சொல்லியிருப்பது, இலங்கையில மிக உச்சமான அதிகார நிலையில இருக்கிறது பௌத்த மல்வத்து பீடங்களின் பீடாதிபதிகள் தான். அதுக்கு கீழே தான் கர்தினாவலாக இருக்கலாம் அல்லது அதுக்கு அடுத்தான மதங்களைச் சேர்ந்த மத தலைவர்களாக இருக்கலாம், எல்லாரும் இருப்பினும் இப்படி தான் பௌத்த மக்களுக்கு பெருமை சேர்க்கிற விதமாக சொன்ன தகவல்கள் எதுவுமே அந்த நேர்காணல்ல வேற இல்லை என்றும் சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே இங்கே தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கமாகவும் சரி, ஜனாதிபதி அனுரகுமாராவும் சரி, இந்த பௌத்த சங்கத்தினரை சரியா மதிக்கணும் இல்லை, அவையை கண்டுகொள்ளினம் இல்லை என்ற ஒரு விமர்சனம் இருக்கு. நான் கிட்டடியில நேர்காணல் செய்திருந்த நைனாதீவு பௌத்த பீடாதிபதியை அவர் வெளிப்படையாகவே சொல்லியிருந்தார், எல்லா ஜனாதிபதிகளுமே ஆட்சிக்கு வந்தால் முதல்ல தன்னை வந்து சந்திப்பினம், தன்னிட்ட ஆசி பெறுவினம். ஆனா இவர் அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு வந்த போதும் தன்னிட்ட வரையில்லை என்று சொல்லியிருந்தார். இதே மனநிலை தெற்கில பல இடங்கள்ல வெளிப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் கடந்த வாரம் தலதா மாளிகைக்கு போயிருந்தார், சில பௌத்த மத பீடாதிபதிகள் எல்லாம் சந்திச்சிருந்தார். ஆனா தெரியும் தானே, இலங்கையில அவைக்கு எப்பவுமே முதன்மைத்தான கொடுத்திருக்க வேணும். அப்பதான் அவர்களுடைய கரிசனையும் பார்வையும் ஆட்சியாளர்கள் மீது இருக்கும். இவையால தோழர்களாகிய இவையால அதை கையாள முடியலை. எனவே அந்த அதிருப்தியை ஐயா பயன்படுத்தி கொள்ள பார்க்கிறார். மற்றது இந்த புலம்பெயர் தமிழர்கள் குறித்து சிங்கள மக்கள் மத்தியில எப்பவுமே ஒரு இனவாத பார்வை இருக்கு. அண்மையில கூட அந்த லண்டன்ல ஒரு குத்துச்சண்டை வீரர் என்று நினைக்கிறேன், அவர் புலிக்கொடியை தூக்கி காட்டினதுக்காக இந்த சிங்கள நண்பர்களுடைய சமூக வலைதளங்கள்ல என்ன மாதிரியான விமர்சனங்களை, விசனங்களை, இனவாத கருத்துக்களை வெளிப்படுத்தி இருந்தனர் என்பது தெரியும். ஐயா வேற புலம்பெயர் தமிழர்கள் தான் தன்னை பழிவாங்கிட்டோம் என்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். எனவே இந்த ரெண்டு விஷயங்களுமே சிங்கள மக்கள் மத்தியிலையும் சிங்கள இளைஞர்கள் இந்த சமூக வலைதளங்கள்ல அதிகம் அக்கறை கொண்டிருக்கிற தலைமுறையினர் மத்தியிலையும் ஐயா தொடர்பில் ஒரு ஆதரவலையை உருவாக்கி இருக்கு. இனி ஐயா தொடர்ந்து இது தொடர்பாக ஏதாவது கதைப்பார். தனக்கு அங்க நடந்த அவமானம் வந்து ஒட்டுமொத்த சிங்கள மக்களுக்கும் எதிராக ஒட்டுமொத்த சிங்கள மக்களின் மனங்களையும் அவமதிக்கிற மாதிரி அமைஞ்சிட்டுன்ற மாதிரில இந்த விஷயத்தை ஐயா கொண்டு போக வாய்ப்பு இருக்கு. அப்படி கொண்டு போனால் ஐயா மீதான ஒரு ஆதரவலை தெற்கில உருவாகும். ஏற்கனவே அந்த மூன்றாவது அணியும் கைகூடுமாக இருந்தால், ஐயாவுக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியும் கிடைக்குமாக இருந்தால் அவர் வந்து மீண்டும் நாடாளுமன்றத்துக்குள் எழுச்சி பெறுவார். நாடாளுமன்றத்துக்குள்ள போனாலே போதும் தானே, எங்களுக்கு முதல் தெரியும் தானே, இலங்கை வரலாற்றில் பதினஞ்சு வருஷத்துக்கு அசைக்க முடியாது என்று எல்லாருமே ஆரிடம் சொல்லி இருந்த ராஜபக்ச குடும்பத்தை ஒரு தேசிய பட்டியலுக்கூடாக உள்ள போய் இல்லாமலே செய்து விட்டார். எனவே இந்த அரசாங்கத்தை இல்லாமல் செய்கிறது ஒன்றும் ஐயாவுக்கு பெரிய வேலை இல்லை. எனவே இந்த நேற்றைய ஊடக சந்திப்புக்கு பிறகு நான் கதைச்ச, கேள்விப்பட்ட, யோசித்த விடயங்கள் தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். எனவே ஐயா ரணில் அவர்களுடைய மீளெழுச்சியானது தமிழர்களாகிய நாங்கள் கொண்டாடி தீர்த்த அந்த நேர்காணலிலிருந்து ஆரம்பிச்சிருக்கு என்றுதான் சொல்ல வேணும். பொதுவாகவே ஈழத்தமிழர்களுடைய அரசியல் அபிலாசைகள், ஆசைகள், கனவுகள், இலட்சியங்கள் எல்லாமே கவலைக்குரியதுதான், ஏக்கங்களுக்குரியது. இந்த மாதிரி அப்பப்போ சின்ன சின்ன சம்பவங்கள் நடந்து எங்களுடைய மனங்களை அந்த சம்பவங்கள் குளிர்விக்குது, சந்தோஷப்பட வைக்குது. எனவே தற்போதைக்கு இந்த மாதிரி ஏதாவது நடக்கும்போது மனங்குளிர சந்தோஷப்பட்டு கொள்ள வேண்டியதுதான். மற்றபடி இதுல எங்களுக்கு எதுவுமே இல்லை. ஒரு விஷயம் ஐயா இதுல இந்த எண்பத்தி மூன்று இனக்கலவரத்தை எல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதே மாதிரி இறுதிப்போர் யுத்த குற்றங்கள் தொடர்பிலும் அந்த விஷயங்களை ஏற்றுக்கொள்ற மாதிரி போயிட்டு டக்குன்னு அப்படியே வெளியில வந்திருக்கிறார். ஒரு சர்வதேச அரங்கில வச்சு இந்த மாதிரி இலங்கைய இந்த யுத்தத்துல நடந்த மனித உரிமை மீறல்களை, போர்க்குற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏற்க செய்யறதுன்றது ஒரு பெரிய விஷயம். அடுத்து ஐயா ஆங்கிலத்தில் ஒரு வசனம் சொல்லியிருப்பார், ஸ்ரீலங்கா வன்முறையற்ற நாடு என்று சொல்லியிருப்பார், நான் வயலேஷன் நேஷன் என்று சொல்லியிருப்பார். அப்படி சொன்ன உடனே அந்த அரங்கில் இருந்த எல்லாருமே குபீர் என்று சிரிச்சிட்டோம். எனவே இந்த நாடு தொடர்பில் இது என்னதான் எல்லா இடத்திலையும் பௌத்த விகாரைகளையும் பௌத்த சிலைகளையும் வச்சு நாங்கள் அமைதியானவர்கள், சாந்தமானவர்கள் என்பதை பரப்புரை செய்தாலும் இந்த மேற்கு நாடுகள் அதை நம்ப தயாரில்லை. ஏனென்றால் மேற்கு நாடுகளுக்கு இந்த நாட்டினுடைய உண்மை முகம் என்னவென்று ஆழமாக தெரிஞ்சிருக்கு. அது நேற்று அல் ஜசீரா தொலைக்காட்சி நேர்காணலையும் அம்பலப்படுத்தி விட்டிருக்கு என்பதை இந்த வீடியோவில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மீண்டும் நாளைக்கு ஏழு மணி ஐயாவுடைய நேர்காணலை முழுமையாக தமிழில் தர முயற்சிக்கிறேன். யாரும் இன்னும் தெரியல நினைக்கிறேன், முயற்சிக்கலாம். நன்றி.